Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு அற்புத வாழ்வின் ஆனந்த நடை. ஆதார வசனம் மார்க் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். தேவனோடு சஞ்சரிப்பவர்களே, கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தால் அவர்தான் நிறைவேற்றுவார், அவர்தான் நிறைவேற்ற வேண்டும். ஆகிலும் நம்முடைய பங்கு அதில் உள்ளது. நம்முடைய கோஆபரேஷன் ஆவியானவரோடு கட்டாயம் வேண்டும். இதை நாம் மறந்துவிட்டு அவரது கையையே பார்த்து கொண்டிருந்தால் அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், என் கையோடு உன் கரத்தை இணைத்துக்கொள், நானும் நீயும் சேர்ந்துதான் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார். இந்த சத்தம் இன்று உங்கள் காதில் ஒலிக்கட்டும், எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கட்டும் என்று வேண்டுகிறேன். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்கள். திரும்ப திரும்ப அதையே வந்து சொல்லி சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ணுகிறார், மாறி மாறி சொல்லுகிறார். இந்த வாக்குகளை எடுத்து வாசியுங்கள். இதில் ஆபிரகாமுடைய பங்கு உள்ளது. என்ன பங்கு? விசுவாசத்தோடு இரு, பொறுமையோடு காத்திரு, பெற்றுக்கொள். முதலும் முக்கியமானது கர்த்தரே செய்வார். அவரே நம் புகழ்ச்சி, அவரே நம் நம்பிக்கை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். நீங்கள் புரியும்படி சொல்வார். ஐயோ, இது எப்படி சொல்லுவார்? பாஸ்டர் மூலமாக சொல்லுவாரோ, அல்ல பக்திமான்கள் யார் மூலமாக? இல்லை இல்லை, உங்களோடவே பேசுவார். நீங்கள் அதற்கு நேரம் கொடுக்க வேண்டும். அவரோடு இணைந்து நடக்கும் பொழுது, அவரோடு இணைந்து நடப்பது என்றால் என்ன? எல்லாவற்றையும் அவர் பொறுப்பில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவரை தேட வேண்டும். அவர் ஆவியானவர் சொல்வதற்கு கீழ்ப்படிய வேண்டும். இது ஆனந்தமான வாழ்க்கைங்க. யோசித்து பாருங்கள். சிலர் தங்கள் ஃபேக்டரியில், கம்பெனியில் சிலரை ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக் கொள்கிறார்கள். தெளிவாக பேசி எழுதி உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். நீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, கம்பெனி மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்துக்கொள், நான் மற்ற காரியங்கள் பர்ச்சேஸு, சேல்ஸு, அக்கௌண்ட்ஸ், இன்னும் பல காரியங்களை பார்த்துக்கொள்கிறேன் என்று ஒப்பந்தம் பண்ணி முறையாக ஒழுங்கும் கிரமமாக நடத்தும் போது அற்புதமான ரிசல்ட் நேர்த்தியாக செல்கிறது. இதில் டிஸ்டர்ப் வரும்போது the whole thing will be collapsed. மாறக்கூடிய மனிதனே இப்படி நேர்த்தியாய் செய்வான் என்றால், நேர்த்தியையே தன் சுபவா சுபாவமாக்கி கொண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது தவறா? அவர் மாறாதவர், அவர் உண்மையுள்ளவர், அவரை நம்பலாம், எக்காலத்திலும் அவர் நம்பலாம். அவர் வல்லவர், அவர் செய்வதை தடுக்க எவராலும் முடியாது. ஆனால் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நாமே தடையாக இருக்க முடியும். பிசாசு தடுக்க முடியாது. அவன் தடைகளை போட்டால் கொஞ்ச காலம் அனுமதிப்பார். எதற்காக? நம்மளை உருவாக்குவதற்காக. பின் அந்த தடைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
மாற்றுப்பாதை உருவாக்கி தருவார். ஏற்கனவே நான் ஒரு மெசேஜில் சொல்லியிருக்கிறேன். இதை உணர்த்துவார். மாற்றிக்கொள்ள மாறிக்கொள்ள பலனும் கிருபையும் கொடுப்பார் நமக்கு. இதையும் பெற்றுக்கொண்டு நாம் அவரோடு இணைந்து செயல்படாமல் நாம் தன்னிச்சையாக செயல்பட்டால் விட்டு விடுவார். அதுதான் ஆசீர்வாதங்களை இழந்து விடுவது. அதில் வேதத்தை சொல்லி இருக்கிறது, அவர்கள் ஆசீர்வாதங்களை விரும்பவில்லை என்று. யாராவது விரும்பாமல் இருப்பார்களா? அவர்கள் சாபத்தை விரும்புகிறார்கள் என்று. அவரை விட்டு விடுதலே ஆசீர்வாதத்தை விட்டு விடுதலாகும். அவரை பெற்றுக்கொண்டு அவரோடு இருப்பதே மொத்த ஆசீர்வாதம். இதை காட்டிலும் வேறு என்ன ஆசீர்வாதம் வேண்டும்? நீங்கள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டிருப்பாரா? உங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களா? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால், ரெண்டு நாளாகும் பதினைந்தாம் அதிகார இரண்டாவது வசனத்தில் ஆவியானவர் பதிவு செய்துள்ளார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். வெளிப்படுவார் என்றால் இதோ பார் நான் எப்படி இருக்கிறேன் என்று அதுவல்ல, பதில் கொடுப்பார், பாதுகாப்பார், உங்களை மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி காட்டுவார். அதுதான் வெளிப்படுவார் என்பதாகும். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். கேட்டீர்களா? யாக்கோபு நாலு எட்டு சொல்கிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களது சேருவார். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் நாலு ஐந்து ஆறு வசனங்கள் இதைத்தான் வலியுறுத்துகிறது. நமக்குள்ளே அற்புத மாற்றங்கள் கொண்டு வருவதற்கு, நமக்காக பெரிய காரியங்களை செய்வதற்கு நாமும் அவரும் இணைந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு சேர்ந்து ஒரே பாயிண்டாக நான் சொல்கிறேன். நமக்குள்ளே மாற்றங்கள், நமக்காக காரியங்கள். உதாரணமாக ஆபிரகாம் எடுத்துக்கொள்வோம். அவருக்கு எத்தனை வாக்குகள் கொடுத்தார் என்று முதலில் நான் சொன்னேன். அவன் இருந்தான், சந்தோஷமாகத்தான் இருந்தான், நம்பிக்கையோடு தான் இருந்தான். ஆனால் இடையில் மனைவி பேச்சை, சாராள் பேச்சை கேட்டு ஆகார் மூலமாக இஸ்மவேலை பெற்றெடுத்து விட்டான். இது கர்த்தர் சொல்லவே இல்லை, தவறி விட்டான். அதாவது ஆண்டவர் கையை விட்டு விட்டான். ஆண்டவர் கோபித்துக் கொள்ளவில்லை. ஏன்னா அவருடைய திட்டம் நிறைவேற வேண்டுமே, ஒரு பரிசுத்த ஜாதி, ஒரு பரிசுத்த இனம் உண்டாக வேண்டுமே, அதற்காகத்தான் அழைத்து கொண்டு வந்தார். மறுபடியும் அவனுக்கு விசுவாசத்தை உறுதிப்படுத்தி வாக்குகள் கொடுத்தான். நான் பிடித்து கொண்டான். இப்பொழுது அவனிடம் ஒன்றுமே இல்லை, ஆனால் விசுவாசம் பிரதி கொண்டான், பெற்றான். சவுல் ராஜா முதல் முதலாக பென்யமீன் கோத்திரத்தில் ஒரு அற்புதமான ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து சாதாரணமாக கொடுப்பாரா? ஆண்டவர் செலக்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அருமையான ஒரு ராஜாவை கொடுத்தார். அவனும் நன்றாகத்தான் இருந்தான், ஆண்டவரோடு கையில் இருந்தான், கைகோர்த்து கொண்டுதான் இருந்தான், நன்றாக செய்தான், எல்லாரும் பாராட்டும்படியாக இருந்தது. அப்படி இருந்தால் அவன் கர்த்தரோடு கை இணைந்திருக்கிறான் என்று அர்த்தம். ஆனால் கொஞ்சம் அவனுக்கு புகழ் வரும் பொழுது ரெண்டு முறை கீழ்ப்படியாமல் விட்டுவிட்டான். ஒரு முறை காத்திருக்க சொன்னார், காத்திருக்கவில்லை. சாமுவேல் வந்து மனம் கஷ்டப்பட்டான். அடுத்த முறை அமலேக்கியர் முற்று அழித்துவிடு என்று கர்த்தர் திட்டவட்டமாக சொன்னார். அவன் முதல் தரம் இரண்டாம் தரம் வைத்து கொண்டான். இதற்கு பொருள் என்ன? கர்த்தருடைய கை இணைந்திருந்த கையை இப்பொழுது விடுவித்துக் கொண்டு தன் இச்சையாக செயல்பட ஆரம்பித்து விட்டான். ராஜீவாரம் இழந்தான். தாவீதுக்கு போய்விட்டது. தாவீதோ கர்த்தரோடு இணைந்து கடைசி வரலும் இருந்தான். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தொடக்கூடாது என்பது வேதத்தினுடைய நியமம். அதை கடைசி வரலும் கைப்பிடித்தான். சவுலின் மேல் கை போடவே இல்லை. கை போடுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் அவனுக்கு கிடைத்தது, போடவே இல்லை. அதனால் அவன் ராஜ்யபாரம் திடப்பட்டான். இன்று வரை தாவீதை போல, உங்க தகப்பனாகிய தாவீதை போல என்று ஒரு நல்ல சாட்சி உள்ள தகப்பனாக நிற்கிறான். ஈசாக்கு ஆபிரகாமை போல அவனுடைய அவங்க அப்பா காலத்தில் போல இவனுக்கு ஒரு பஞ்சம் வந்தது. இவன் கேராரிலே பெலிஸ்தீர் தேவையில் இருக்கிறான். இப்பொழுது பக்கத்தில் எகிப்துக்கு போய்விடலாம், அங்கு நன்றாக இருக்கிறது என்று கேள்விப்படும் பொழுது ஆண்டவர் வேண்டாம், போகாதே, நீ இங்கேயே இரு என்றார். அப்படியே கீழ்ப்படித்தான். இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டார். பஞ்சம், பட்டினி, என்ன செய்வது? சும்மா இருக்கவில்லை, விதை விதைத்தான். ஆண்டவர் விதை விதை என்று சொல்லவில்லை, அவன் விதைத்தான். இங்கே இரு என்று சொல்லியிருக்கிறார், நான் ஏதாவது செய்வேன் என்று. ஆண்டவர் ஆசீர்வதித்தார், நூறு மடங்கு பலன் பெற்றான். கேட்டீர்களா? கை இணைத்து கொண்டான். அந்த கீழ்ப்படுதல் என்று சொல்லுவது கை இணைத்துக் கொள்வது. நம்முடைய ஒரு வேலையை சொல்லி நாம் செய்யும் பொழுது கை இணைத்துக் கொள்வது. அவர்களை மன்னித்து விடு என்று சொல்லும், மன்னித்து விட்டால் நாம் கை இணைத்திருக்கிறோம் என்பது அர்த்தமாகும். இந்த காரியத்துக்கு இவர்களுக்கு கொடுத்து விடு என்று சொல்லி நாம் கண்ணை மூடிட்டு கொடுத்து விட்டால் நம் கை அவரோடு இணைத்திருக்கிறோம் என்பதாகும். அடுத்து நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு வரங்களை கொடுத்துள்ளார், தாளந்துகளை கொடுத்துள்ளார், திறமைகளை கொடுத்துள்ளார், எல்லாருக்கும் கொடுத்துள்ளார். ஒரு தாளந்து கூட கொடுக்கப்படாத மனிதன் இல்லை ரட்சிக்கப்பட்டவர். ஆகவே நாம் இவைகளை கொண்டு நாமே எதையும் செய்துவிட முடியாது. யோவான் பதினைந்து ஐந்து, என்னால் என்று உன்னால் எதுவும் செய்ய கூடாது. மார்க் பதினாறாம் அதிகார இறுதியில் இயேசு சீடர்களுக்கு எத்தனையோ அதிகாரங்களை கொடுக்கிறார். சர்ப்பங்களை எடுப்பீர்கள், தேள்களை எடுப்பீர்கள், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்படி ஆகும் என்று அவர் கொடுக்கிறார். நீங்கள் இப்படி இப்படி எல்லாம் செய்வீர்கள் என்று, உலகம் எங்கும் போய் பிரசங்கம் செய்யுங்கள் என்றார். கேட்டீர்களா? அப்படியே கீழ்ப்படுத்தி போய் செய்தார்கள். அடித்து விடுவார்களோ, நொறுக்கி விடுவார்களோ, முதல் முதலாக போகிறார்கள். அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள், அவ்வளவுதான். கர்த்தர் அவர்களுடனே இருந்து காரியங்களை நடத்தினார். அப்படி என்றால் என்ன? இவர்கள் சொல்லுவார்கள், இவர்கள் ஜெபிப்பார்கள், இயேசுவின் நாமத்தில் அவர் செய்வார். இது அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். பிறவி சப்பாணி எழுந்து நடந்தது, குதித்தது. அப்படி எத்தனையோ அற்புதங்கள். இவர்கள் சொல்லுவார்கள், இயேசுவின் நாமத்தில் என்பார்கள், அவர் செய்வார், கூடவே வருவார். கீழ்ப்படிந்தால் போதும். நம்ம என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்தால் போதும். காரியங்களை நிகழ்த்துவது அவர், நம்மால முடியாதுங்க. ரட்சிப்பு அவருடையது, வல்லமை அவருடையது. அப்படி என்றால் அவர்தான் ரட்சிக்க முடியும். நாம் ரட்சிப்புக்கேற்ற மனம் திரும்புதலுக்கேற்ற வாக்குகளை, வார்த்தைகளை, சுவிசேஷங்களை விசுவாசத்தோடு சொல்லலாம், சொல்ல வேண்டும். அவர்கள் இருதயத்தை நம்மால் வைக்க முடியாது, சொல்லலாம். நம்முடைய விசுவாசத்தினாலே சொல்லலாம். அப்பா இவர்கள் மனதை திறங்கப்பா என்று ஜெபிக்கலாம். திறப்பது அவர்தான். அவர்கள் இருதயத்தை நம்மால் திறக்க முடியாது. மனித இருதயத்தை திறக்கவும் அவரால் முடியும், அந்த இருதயத்தை கடினப்படுத்தவும் அவரால் முடியும்.
அதை அவர்தான் செய்வார். ஆனால் நாம் நம்மை செய்ய சொன்னதை ஜெபத்தோடு விசுவாசத்தோடு முதலில் செய்திருக்க வேண்டும். எங்கே பார்த்தா நம்முடைய பங்கு முதலில் இருக்க வேண்டுங்க. நம்ம ஒரு அடி எடுத்து வைத்தா பத்து அடி எடுத்து நம்ம நோக்கி வருவார். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பதினான்கு பதினைந்து வசனங்களை நீங்கள் வாசித்தீர்களானால், பவுல் ஒரு ஆறோர ஆற்றோர கரையில் போய் ஜெபிக்க போகிறார். அங்கே பெண்கள் கூடி ஜெபிக்கிறார்கள். இவரும் சேர்ந்து அவர்களோடு ஜெபிக்கிறார். அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகிறார். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் லீதியாள் இருதயத்தை திறந்தருளினார். லீதியாள் என்பது ஒரு பெரிய பிஸ்னஸ் லேடி, பணக்காரி. அங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். அவளுடைய இருதயத்தை திறந்தார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவள் வீட்டில் பவுலை கூட்டிக் கொண்டு போய் வைத்தாள். நீங்கள் அதெல்லாம் வாசித்து பாருங்கள். யாத்திராகமம் பத்து பதினோரு அதிகாரத்தில் அடிக்கடி வரும் வசனங்கள், கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். கேட்டீர்களா? கடினப்படுத்த அவரால் தான் முடியும். பவுல், பேதுரு, பிலிப்பு இவர்களுடைய ஊழியங்களில் இவர்கள் இயேசுவின் நாமத்தில் வேத வசனங்களை சொல்லி ஜெபித்தார்கள். கர்த்தர் அற்புதங்களை நடத்தினார். இன்றும் இதைத்தான் நாம் செய்யணும், என்றும் இதைத்தான் நாம் செய்யணும். புதிய புதிய யுக்தியெல்லாம் கிடையாது. இயேசுவின் நாமத்தில் தான். அந்த நாமத்திற்கு விட்ட நாமம் வேறு எதுவும் கிடையாது. அது வானத்திலும் பூமியிலும் மேலான நாமம். இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளுக்கு கட்டளை கொடுத்தார்கள். இயேசு பிசாசுகளை வெளியேற்றினார். அந்த நாமம் அதை செய்து முடித்தது. எரேமியா பத்து ஆறு பத்து பத்து வாசியுங்கள், உங்களுக்கு புரியும். அவர் எப்படிப்பட்டவரோ அப்படிப்பட்டவராகவே நம்மோடு இணைந்து செயல்பட ஆயத்தமாக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டி நாம் செய்ய வேண்டும். ஜெபிக்க சொன்னால் ஜெபிக்க வேண்டும். அதிகாலை தேடு என்றால் தேட வேண்டும். வசனத்தை வாசித்தால் தான் அது மூலமாகத்தான் நம்மோடு பேசுவார். வாசிக்க வேண்டுமே, சபைக்கு போக வேண்டுமே. Very simple. நம்மை பெரிய காரியம் அவர் செய்ய சொல்றதே இல்லைங்க. அதை நம்ம பெரிய குழப்பிக்கொள்ள வேண்டாம். நம்பிக்கையோடு இருந்தால் போதும். நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், விசுவாசத்தோடு இருக்கிறேன், உம்மையே அண்டிக் கொண்டேன், கரத்தையே பிடித்திருக்கிறேன் என்பதை காட்டுவதுதான் நாம் இந்த காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும். கட்டாயம் செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்குள்ளே அற்புத மாற்றங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும், நமக்கு பெரிய காரியங்கள், கிரகிக்க முடியாத காரியங்கள், யோபு முப்பத்தி ஏழு ஐந்து செய்வதாக இருந்தாலும், நம் மூலமாக மற்றவர்களுக்கு விடுதலை, ஆசீர்வாதம், மனம் மாற்றம் செய்வதாக இருந்தாலும் நாமும் அவரும் இணைந்துதான் செயல்பட வேண்டும். இந்த இந்த வேலையை தேவதூதர்களுக்கு இந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கவில்லை. இந்த சத்தியத்தை சொல்லும் இந்த இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த தடுமாறும் மனிதனுக்குத்தான் நம்பி கொடுத்திருக்கிறார். நம்மளை நம்பி கொடுத்திருக்கிறார். உங்கள் கரங்களை, அதாவது உங்கள் உள்ளான மனிதனை அவரோடு இணைத்து கொள்ளுங்கள். அற்புதங்கள் அதிசயங்கள் உங்களை தொடர்ந்து வரும். நீங்கள் தேட வேண்டாம், ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏசாயா சின்ன சாமுவேல் சொன்னது போல, இதோ அடியேன் என்னை அனுப்பும், இதோ அடியேன் சொல்லும் கீழ்ப்படுகிறேன்.
என்ற நிலையில் எங்களை கொண்டு வந்து விட்டமைக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமது உள்ளம் மகிழட்டும். நாங்கள் அப்படி கீழ்ப்படுத்தி செய்யும் பொழுது உங்களது உள்ளம் மகிழட்டும். எப்போது உம்மோடு இணைந்து இருக்க செயல்பட கீழ்ப்படிய விரும்புகிறேன். உமது கிருபை வேண்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் செய்ய வேண்டியதை தேவ கிருபை பெற்று தினமும் செய்து கொண்டு மற்றவர்களை எல்லாம் அவரிடம் விட்டு விடுவேன். இது ஒரு அற்புத வாழ்வின் ஆனந்த நடை. அவர் எனக்கு போதுமானவர். ஆமேன். ஹல்லேலூயா.